Iman என்ன சாப்பிட்ற? புட்டா? என்ன புட்டு? கேப்ப புட்டா? நல்லா இருக்கா? உனக்கு பிடிக்குமா?
நான் தமிழ்.
நீனும் சாமியில நானும் வாங்குனீங்களா? சரி.
நான் தமிழ்.
என்னம்மா பண்ணுற? எதுக்கு அப்படி பண்ணுற? ம். ம். சரி. ம். என்னம்மா சொல்லி சாப்பிட்ட? சாப்பிட ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லணும்? பிஸ்மில்லா சொன்னியா? ஏம்மா சொல்ல மறந்துட்டியா?
ஆமா.
சரி சொல்லு, திரும்ப சொல்லு.
நிக்கலாம்.
ம். இல்லாட்டி என்ன பண்ணுவான் அல்லாஹ்? என்ன பண்ணுவான் அல்லாஹ்?
அது அழுத்துமா.
எங்கே இருக்கான்?
அது அழுத்துதான்.
அரசுலேருந்து என்ன பண்ணுவான்?
அழுத்துதான் அழுத்துமா.
அரசுலேருந்து நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பான். எல்லா இடத்துலையும் இருப்பான் அல்லாஹ். அல்லாஹ் மேலே நம்மளை எங்கேருந்து அல்லாஹ் பார்ப்பான்.
அதான்.
ம்.
இந்த வாட்டினா, இந்த வாட்டினா, இந்த வாட்டினா,
ம். எல்லா இடத்துலையும் அல்லாஹ் இருப்பான்.
இதெல்லாம் வாட்டினா நல்லா.
ம்.
பாப்பல
ம். யார் மாப்பிள்ளை?
நான் பாப்புல, நான் பாப்புல, தமிழ் பாப்புல.
ம்.
ஆமா.
சரி சரி.
புட்டப்பு.
வாரம் வாரம் புட்டு வாங்கி சாப்பிட்டுறேன். ஏன் Iman? வியாழக்கிழமை வியாழக்கிழமை புட்டுக்கார் வந்தோடனே, வியாழக்கிழமை வியாழக்கிழமை புட்டுக்கார் வருவார்ல, வந்தோடனே வாங்கி சாப்பிட்ருவேன்.
நாற்பது நாற்பத்தி நானும் வெளியே போல.
ம். நீ வெளியே போகலையா?
நான் ஓட்டு போல.
ம்.
சைக்கிள் ஓட்டி ஓட்டி போல.
ம்.
சைக்கிள் ஓட்டுல ஊருக்கு சைக்கிள் ஓட்டணுமா?
ம்.
நான் ஊட்டி சைக்கிள் ஓட்டணும்.
நீ பெரிய பிள்ளையாகி ஓட்டுவ ரோட்டில் சைக்கிள்.
ரெண்டு பைக் ஓட்டுவா ஊட்டில.
ரோட்லலாம் பைக் ஓட்ட முடியாதும்மா.
பைக் ஓட்டு ஒரு மாதிரி மட்டும் ஓட்டினானா?
அவங்க பெரியவங்க ஓட்டுறாங்க.
நான் தான் ஓட்டுவேன்.
அந்த பைக்லாம் வீட்டுக்குள்ளே தாம்மா ஓட்டணும். வாமா, இங்கிட்டு வாமா. சரி, வெளியே ஓட்டலாம் வா.
வெளில ஓட்டுமா?
ம்.
அம்மா, பாட்டுமா வெளில ஓட்டா பாட்டு.
வெளியே ஓட்டுறியா?
ஆ சரி.
சரி, ஓட்டு.
பீடா பட்டுமா?
ம்.
பீடா பட்டுண்டா. பீடா.
சரி, ஸ்பீடாக பேசுகிறேன். என்ன ஸ்பீடாக பேசணும்?
நான் ஒட்டு பீ வச்சு பீடா ஓட்டுவேன்.
ஸ்பீடெல்லாம் ஓட்டக்கூடாதும்மா, மெதுவாக தான் ஓட்டணும்.
பீடா ஓட்டுவேன்.
கீழே விழுந்துருவோம் டம்முன்னு.
தப்பாச்சு.
சரி, புட்டு சாப்பிடுப்பா. புட்டு அப்படியே இருக்கு வாங்கினது.
இதை சாப்பிடுவேன்.
ம்.
அப்படியே ஹலோ.
இங்கே அம்மா, ஜனவரி பிப்ரவரி சொல்லு.
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் விடுமா. ஜனவரி.
சரி Iman, பாய் சொல்லிடு.
பாய்.
ம்.
டாடா.